மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
இப்பொழுது நாங்கள் பழக்கூ பழக்கூடைகள் கீறினோம். இனி பூக்கூடையை கீறுவோம். பூக்கூடை என்றால் அதிகமாக சிவப்பு பூ, ரோஸ் ரோஸ் பூ, வெள்ளைப்பூ தான் சேரும் கலந்து பூக்கூடை. பூக்கள் மலர்களால் போட்டுக்கணும். பூக்கள் இதழ்கள் திருப்பமாக கீறுவோம். சரியா? அன்று நாங்கள் அதை பூக்கூடை ஒன்றை கீறுவோம். எதுக்கும் கூடை ஒரு வளைந்த கூடையாக தான் இருக்கும். இப்படி ஒரு கூடையாக பூக்கூடை. பூக்கூடை பூக்களை அதுக்கு பாருங்க, வட்ட வட்ட பெரிய இதழ் பூக்களை தான் கீறுவணும். இப்படியான பூக்கள் இதுதான் பூக்கள். பூ மலர் அது ஒன்று ஒன்று இணைந்து இருக்கும். ஒரு வித்தியாசமான இனங்கள் ஒன்று ஒன்று வந்து பின்னி பிணைந்து இருக்கும். தும்பு பூக்கள் எல்லாம் பூக்கள்லாம் எல்லாம் சிவப்பாக தான் இருக்கும். ரோஸும் அதுவும் பூக்கள் பூக்கள் பூ அமைப்பு தெரியும். சரி, அதில் சுள் பூவும் இருக்குது, ஸ்ப்ரிங் இப்படியான பூக்களும் அது வட்டத்தில் சின்ன வட்டம். சிவப்பு பூக்கள்லாம் அதிகமாக இருக்குது, மஞ்சள் பூக்கள் இப்படியான பெருக்க தான் போட்டால் சரி. பூ பார்த்தீங்கன்னா தட்டு முழுக்க பூக்கள் வளைகோடு நெடுவு அசைவுகளால் போட்டால் சரி, சிறுவர்கள் தானே. அப்படி தத்துருவாக கீழே இல்லை, செவரத்தை போய் தான் போடுறாங்க. உதாரணம் மகரந்தம் அதுதான் ஒரு பூ கூடையான தெரியும். இப்படி சிறுவர்கள் அப்படி தான் இருப்பார். சிறுவர்களை நாங்கள் தத்துருவமாக கீறணும், அதுக்கு மகரந்தம் வைக்கணும், அப்படி எடுக்கிறார், காம்பு வைக்கணும். இனித்தான் நாங்கள் வர்ண அமைப்புகளை கொடுப்போம்.
பார்த்தீங்களா? பூக்கூடை ஒரு கூடை. பச்சிலைகள், காம்புகள் இதெல்லாம் தெரியுமா? பூக்கள் வந்துள்ளது. காம்பு தானே பூக்கள் இருக்கும். இடையெல்லாம் இந்த பச்சை கோடில் போடுவோம். பச்சிலை பூக்கள், இலைகள், அதை பூக்கள் பூக்களில் பறித்து கொள்ளும்போது இலைகளும் பெறும். ரெண்டு மூணு இலைகளும் கலந்துருக்கும். மஞ்சள் நிறம் கொடுக்கணும். ஆகவே பூக்கூடை அமைப்பு வந்துடுது. பூக்கூடை நல்லா இருக்கும். கைவழி இங்கே இருக்கும். இது ஒரு பூக்கூடை. பூக்கூடை அந்த அந்த பூக்கூடை பிளாஸ்டிக் அரிசி இருக்கும். அதில் பிறப்பந்தடி பிறப்பம் கூடை ஒன்று பழையாக இப்போ பிறப்பங்கூட குறைவு, சதுர அறைகளாக இருக்கும். பின்ன பிறப்பங்கூடை கூட அந்த பூக்கள் அரைக்கும். பார்த்தீங்களா? அது பூரணமான பெரிய படமாக இருக்குது. ஆனால் அந்த பேப்பரை பூரணப்படுத்தணும். ஏ ஃபோர் சைஸ் அண்டா அந்த தாளை பூரணப்படுத்தணும், உள்ள வழி தரப்படாது. அதை நீங்கள் அவசியமாக கவனிக்கணும். பார்த்தீங்களா? பூக்கூடல் வந்துடுது. பூக்கூடனா பூக்களால் நிரப்பப்பட்டு பூக்களாக இருக்கும். ஒரே பூ அடர்த்தியாக ஒன்றன் மேல் ஒன்று விழுந்துடுது. பூக்கூடை. அப்புறம் வரலாம். இது நாங்கள் பேனா வரைகிறோம். அங்கே நீங்கள் பெஞ்சி சோப்பு, பிச்சாது சோப்பு, நல்ல சோக்குகள் அது உங்களை பொறுத்த. அதனால் அடிக்கக்குள்ள மஞ்சள் நிறப்பூ, நீல நிறப்பூ, சிவப்பு பூ எல்லாம் கலந்து கொடுக்க சரியான பூரணமான படமாக வரும். இதை எப்படி அவதானிச்சுக்கொள்ளும்.
சரியா அடிக்கணும். ஆகவே இந்த பூக்களை பூக்கள் நிரம்பிய கூடைகளை நீங்கள் வர்ணத்தால் சரி நல்ல நிறங்கள் மிக முக்கியம். மஞ்சள், நீலம், சிவப்பு, மஞ்சள் நல்ல நிறங்கள் கொடுத்தா பூ கூட பூக்கள் அமைப்பாக இருக்கும். பூ அடர்த்தியாக இருக்கும். கூடமுத்த பூக்கள் அதை நீங்கள் விளக்கத்தில் பெற்றுக்கொள்ளும்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.